Guys, welcome to Priya Munish channel. இன்னைக்கு இங்கே மதுரையில் தான் இருக்கோம். காலையில் வந்து குளிச்சுட்டு நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் அப்படின்னா, என்ன கோயில்மா?
தெரியல எனக்கு, அக்கா தான் கேட்கணும்.
ஆமாம், அக்கா வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அந்த கோயில் வந்து பேர் சரியாக தெரியல. அந்த கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். நான் இந்த சேரீ வேர் பண்ணியிருக்கேன். மாமா இருங்க காமிக்கிறேன். மாமாவோடது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
பாப்பா வேற லெவலில்.
ஆமாம், வந்து கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். கீழே போய் சாப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு. சாப்பிட்றதுக்கு என்ன தெரியுமா?
பூரி.
ஆ.
கேட்ட அதாவது கிடைக்கிற இடத்துல கேட்கணும்னு சொல்லுவாங்க. கிடைக்காத இடத்துல கேட்டு பிரயோஜனம் இல்லை. கேட்காம கிடைக்குது பாரு. இது எப்படி?
இதான் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு.
அங்கே எப்படி பாரு, வேர்த்ததுக்கு பாரு. பேண்ட் சட்டை காமிச்சு அத்திட்டேன். இப்போதான் பையன் மாதிரி இருக்கிற அழகா.
அக்கா வந்து பூரி சுட்டுட்டு இருக்காங்க.
கிளம்பு சுத்தினியா? ஆ.
வீட்டில் இருந்து சாப்பிட்டு நம்ம வந்து கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு சர்ப்ரைஸ். அங்கே போயிட்டு நாங்கள் சொல்கிறோம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறது. ஓகேவா? உங்களுக்கு மட்டும் சர்ப்ரைஸ் இல்லை, எங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான்.
கேட்டால் தான் தெரியும்.
கரெக்டாக அட்ரஸ் வந்திருக்குமா என்ன அப்படின்னு தெரியலை.
கேட்டால் தான் தெரியும். இறங்கி.
அவங்க சொன்னது ஒரு ரூட் சொன்னாங்க, நம்ம வேற ரூட் பிடிச்சி வேற ஏரியாவுக்கு போயிட்டோம். திருப்பி இப்போ பக்கத்துலேயும் வழி கேட்டு இந்த மேப்பு சொல்கிறதையும் பார்த்துட்டு போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சுற்றிட்டே தான் இருக்கும். இன்னும் வீட்டை காணோம். ஒரு வழியாக நம்ம அவங்க வீடை கண்டுபிடிச்சிட்டோம்.
வலதுனா லெஃப்ட்டு பிரியா, நம்ம ரைட்லேயே திரும்பிட்டு இருக்கோம்.
இங்கேருந்து பார்த்தா இதில் தெரிஞ்சிருக்குமா என்ன அப்படின்னு தெரியலை. வீடியோவில் நம்ம யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு.
ஏய், இந்த இதுல தான் போகுமா பாதை?
மேப் வந்து நம்மளை கரெக்டாக தாங்க சொல்லியிருக்கு. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா அது இடதுபுறம் அப்படின்னு சொல்லவும் நம்ம வலதுபுறம் திரும்பியிருக்கோம்.
ரைட்டு லெஃப்ட்டுனா தான் நமக்கு தெரியும்.
நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப இங்கிலீஷ் மேனாக போயிட்டோமா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்கு. நம்ம தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை. வந்துட்டோம். நல்லா பாருங்க, யார் வீடு?
ஹாய் ஹாய் ஹாய், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க.
நம்ம வந்து இவங்கள தான் பார்க்க வந்தோம். எப்படி இருக்கீங்க?
இருக்காங்க. தம்பியா?
சாப்பிடு.
தம்பி தானே?
தம்பி தான் இவர் தான் அண்ணன்.
தம்பி அவங்க தம்பி, உங்க
யாரு?
அவங்க
தம்பி
என் தம்பி ஊர்ல இருக்கான், தென்காசியில் இருக்கேன்.
அது எந்த ஊரு? ஓ, தென்காசியா?
அவங்க அங்கே இருக்காங்க.
நான் ரெண்டு திருப்பூர் தான்.
நீங்க திருப்பூரா கரூரா?
ஒரு ஹாய் சொல்லுங்க.
திருப்பூர் தான், திருப்பூர் தான். இவங்களும் அல்ல, அவருக்கு காலக்கிழ போட்டார் அவரு.
ஹாய், வணக்கம். நாங்க உங்களுக்கு யாருன்னு தெரியுமா?
இல்லை இல்லை, நிறைய பேர் வந்து கேட்டீங்க இல்லையா, ராம் யோகா சிஸ்டர் வீட்டுக்கு போவீங்களா, மீன் சுமதி சிஸ்டர் சிஸ்டர் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு. ஃபஸ்ட்டு இது ராம் யோகா சிஸ்டர் வீட்டுக்கு வந்துட்டோம், பார்த்தோம், பேசினோம், காஃபி எல்லாம் போட்டு கொடுத்தாங்க.
ஆனா சாப்பிட மாட்டேன்னு சொல்றாங்க. நான் சாப்பிட்டு தான் வந்தேன்.
இல்லை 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 இல்லை, உண்மையாலுமே பார்த்துட்டோம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எங்களை மதிச்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்கதே பெரிய விஷயம். நாங்கள் இதுக்கு முன்னாடி பேசுனது கூட இல்லை. உடனே இப்பயே கால் பண்ணி மெசேஜ் பண்ணி வாங்க வாங்கன்னு சொல்ல, எப்படி நான் வாங்கன்னு சொல்லாமல் இருப்பேன்? எல்லாருமே வீட்டுக்கு வரலாம் கண்டிப்பாக. ரொம்ப சந்தோஷம் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு. Thank you.
சாப்பாடு என்ன செய்யறாங்க? நம்ம சாப்பிட்டு வந்த
ரெண்டு பேருக்கும் ஒரே ஏஜ்னால மாமா மாமான்னு கூப்பிடுவோம்.
இல்லை, எனக்கு வந்து ராமண்ணா வீட்டை வந்து ஆல்ரெடி அவங்க வீடியோலேயே பார்த்துருப்பீங்க.
அவர் வயசு அதிகமா காமிக்கிற மாதிரி ஆகி
இருந்தாலும் வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ.
நான் உள்ள குடிச்சிட்டு இருக்கேன், அதை காமிச்சிடாதீங்க.
இதெல்லாம் நான் யார் நீங்கள் வாங்கினதா?
இது இப்போ காளையார் கோயிலில் வாங்கினது. இப்போ 3 நாளைக்கு முன்னாடி போனோம்ல,
இப்போ போனீங்களா, அப்போ வாங்கினது இது? இது
அது வந்து பெரிய இப்படிலாம் கேட்டீங்கன்னா நான் எங்கிட்டு போய் சொல்றது? அது ஃபர்ஸ்ட் சென்னை, அதான் ஃபர்ஸ்ட் வாங்கினது மேலூர் சென்னையில்.
சரி பரவாயில்ல.
இது வந்து அது அப்படியே வச்சுட்டோம். அதுவும் சென்னையில் வாங்கினது.
அவங்க வீடு பெட்ரூம் நல்லா இருக்குல்ல, சூப்பராக இருக்கு.
நான்லாம் இது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
பாக்ஸே இவ்வளவு பெருசா இருந்துச்சு.
ஏன்னா திருப்பி எனக்கு சில்வர் பட்டனே அமுச்சு விட்ருக்காங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், இது இருக்கு. அப்புறமாட்டு உள்ள யூடியூப்ல போய் பார்க்குறேன், உங்களுக்கு இப்போ இனிமேல் வர்றது எல்லாமே இதில் கூட காசு கேஸ் பண்ணி காசு வந்து ரொம்ப கம்மியாக பண்ணுறாங்கன்னு சொல்லி
பூஜார வாவ்,
பெருசா பெருசா
சூப்பராக இருக்குது. அழகாக வச்சுருக்காங்க, நீட்டாக வச்சுருக்காங்க சிஸ்டர்.
கோல்டன் செம்மையாக இருக்கும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய
டைமண்ட் வருவா. அவனே அவன் அவன் அந்த சேனல்லேருந்து அவன் இது பண்ணானா டைமண்ட் வரும்.
பெருமாள் ஃபோட்டோ.
நிறையா வாங்கி வச்சிருக்கேன். டைமண்ட் போய் டைமண்ட் லவர் ஒன்று வருது, இப்படி ஒன்று சூப்பராக இருந்துச்சு.
கிச்சன் ஒரு ஃப்ரிட்ஜ். அதை பார்த்துட்டு தான் மாமா
வந்துருச்சு.
ஆமா,
குளிச்சாதான் சார்.
காமி ரூப் பூராமே தூணு ரூப்பு பூசுனது பூராமே மண்ணு, கட்டு மட்டும்தான் எம்சாண்ட்.
பரவாயில்ல. அப்பனா பிரச்சனை
ஏன்னா எம்சாண்ட் வந்து உடையுது.
இல்லை. ஆஹா, அது என்ன பக்கு பக்க பேந்துட்டு வந்துடுது.
அதனால இப்போ காம்பவுண்ட்ல அது அங்கிட்டு பேந்துருச்சு. அது எம்சாண்ட்ல கட்டினது.
எம்சாண்ட் வந்து ஒரு வருஷத்துலேயே தெரிஞ்சு போயிடும்.
இந்த வந்துடுறேம்மா.
அந்த வீடு வெறுவிட்டு அப்படியே பொழந்துட்டு போயிடும்.
அதனால சரி ஒரு வீடு தானே கட்டுறோம், நல்லா கட்டிடுவோம்.
நீ பெரிய பையன்.
சாப்பிட்றதுக்கு வந்து அவங்க கடையில் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வெளியே போயிருந்தாங்க. நம்ம வரோன்னு வந்து உடனே வருவோம் அப்படின்னு அவங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணல. ஒரு வேலை விஷயமா தான் நம்ம அங்கே போயிருந்தோம். பக்கத்தில் இவங்க வீடு அப்படிங்கிறனால நம்ம அங்கே போயிட்டோம். கடையில் வந்து பிரியாணி, அப்புறம் வந்து என்னமோ கோலா உருண்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காடை வறுவல் அதுவும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு வண்டி தான் நீங்கள் காமிச்சது.
புரியலக்கா?
நீங்கள் ரெண்டு வண்டி தானே காமிச்சீங்க வீடியோவில்?
ஆமா, இது வந்து ஒரு பொண்ணு வாங்கி கொடுத்தது, அது வந்து அக்கா வாங்கி கொடுத்தது.
அது வந்து
அது பேர் என்ன?
வாய்ஸ் கொடுத்தாங்க.
ஏய், மேலே வீடு இருக்கா?
மிஷின் மிஷின்.
மேலே போய் பார்த்துட்டு
மழைக்கு நிற்கிதுமா? ஏடா மழைக்கு நிற்கிது பாருங்க.
ம் நிற்கிறது நிற்க
இருக்கு. மழை பெஞ்சா கூட பதிலேயே போயிடலாம், இந்த வெயிலில் போகிறதுக்கு. நம்ம வந்து மேலே வந்து ஒரு ரூம் இருக்கு இல்லைங்களா, அங்கே வந்து வந்திருக்கோம். மகி ரூமா?
மஹீரு நல்லா இருக்கு. இந்த செட்டிங் நல்லா இருக்கு.
ம், சூப்பராக இருக்குல்ல?
ம், ஊஞ்சல் கட்டுறதுக்கு. ஓ, புத்தர். ஆமா சொன்னார். இதுதான் புத்தர் வச்சிருக்கீங்களா? ஆ ஆ ஆ.
எல்லாம் முடிஞ்சு கிளம்புறாங்களாம்.
ஹாய், நம்ம அம்முக்குட்டிஸ் எத்தனை பேர் வந்து இவங்க அம்முக்குட்டிஸா இருக்கீங்கன்னு எனக்கு தெரில. இங்க சரியான காத்து மழையும் வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா,
நல்லவங்க வந்தனால மழை பெய்யுதோ ஒரு வேலை.
ஏ நீங்க வேற
கிளம்பிட்டாங்க. மழை பெய்யறனால கிளம்புறா, இல்லைன்னா கொஞ்ச நேரம் இருந்திருப்பாங்க.
ஆமா
கிளம்புறாங்க. பாப்பா வேற விட்டு வந்துட்டாங்களாம்.
வீட்டு வந்துருவாங்க.
ஆமா
நெக்ஸ்ட் டைம் வந்து நாங்கள் திருப்பூர் அவங்க வீட்டுக்கு போவோம்.
ஆமா, நாங்க வந்து சர்ப்ரைஸா போக போறோம்.
2-3 வீடு இருக்குங்க.
ஏன்னா வந்து சர்ப்ரைஸா ஒரு விஷயத்தை பார்க்கணும், சர்ப்ரைஸா பார்க்கணுன்றதுக்காண்டி சர்ப்ரைஸா நாங்க போக போறோம்.
ஆமாம், முக்கியமான விஷயங்கள் நிறையா இருக்காங்க. அது போய்
அதை நீங்க பாப்பீங்க கண்டிப்பா. நாங்க vlog-ஆ எடுத்து போடுவோம். அது வந்து பெரிய சர்ப்ரைஸான வீடியோ பாப்பீங்க. என்ன சிஸ்டர் சர்ப்ரைஸா வந்தது?
பிரியா இல்லை
சத்தியமா
சார்.
சரி, நாங்கள் அவங்க கிளம்பிட்டாங்க, வழி அனுப்பி வச்சுட்டு வந்துடுவோம்.
எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு நன்றி. கண்டிப்பா அடுத்தடுத்து வந்துகிட்டே இருங்க. உங்க வீட்டு சிவகங்கையில நாங்க ஒருத்தவங்க, அவங்க சொந்தக்காரவங்க மாதிரி நாங்களும் இருக்கோம். ஓகே,
அவருக்கு சொந்தக்காரன் மாதிரி உங்களுக்கு நாங்கள் சொந்தக்காரனாங்க இருக்கோம்.
Thank you, ரொம்ப நன்றி.
நாங்க இருக்கோம், உங்களுக்கு நாங்க இருக்கோம்.
ஆமாம்.
என்னோட அக்காவா என்னோட மாமாவாக நாங்க உங்களை பதவியேற்கிறோம்.
சரி, okay.
Bye, miss you, bye.
வீட்டில இருந்து நம்ம கிளம்பிட்டோம்.
சரியான
சரியான காற்று, மழை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கருக்கள் கட்டி நிற்கிது. நல்லா கரையேன்னு அப்படி நிற்கிது. ஏ அப்பா, உங்களுக்கு மொபைலில் கொஞ்சம் லைட்டாக தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். நேரில் பார்க்கச்ச நல்லா கருப்பாக இருக்கு. நம்ம வீட்டுக்கு போகிறக்குள்ள மழை வரக்கூடாதுன்னு வேண்டிக்கிறோம். நல்லா குறி குஞ்சு மாதிரி ஆயிட்டோம் ரெண்டு பேரும். அவங்க வீட்ல இருந்து வரையில மழை நல்லா பிடிச்சிருச்சு.
சரியான மழைங்க.
சரியான மழை.
பேக்ல போடு கேமரா பார் மலைய. மலை சாங் ஏதாவது போட்டு எடுப்பியா? யாருமே இல்லை இல்லை இல்லை.
வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் நம்ம சேஞ்ச் பண்ணிட்டோம். சேஞ்ச் பண்ணிவிட்டு அக்கா வீட்டில் டீ போட்டு குடிக்கலாம். ஆமாம், அப்புறம் அவங்க வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத வந்து அப்படியே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணலாம், ஓகேங்களா? அக்கா வந்து நல்லா பார்த்தீங்கன்னா மழைக்கு இதமாக சூடாக டீ போட்டிருக்காங்க. இப்போ வந்து நம்ம எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எங்கடா பார்க்குக்கு வந்து பொருட்காட்சி அங்கே வந்து போக போகிறோம்.
பொருட்காட்சி, பொருட்காட்சி பார்க். கோயிலுக்கு இன்னைக்கு போக முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா மழை வந்துருச்சு.
மழை வந்துச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெயிலாக இருக்குது, நாளைக்கு போகலாம் அப்படின்னாங்க. அப்புறம் நம்ம தான் அங்கே போயிட்டு வந்தோம் இல்லையா, அதனால் வந்து மழை வந்துச்சு.
வெயிலாக இருக்கு, நாளைக்கு போகலாம்னு நினச்சி மழை வந்துருச்சு.
நாளைக்கு வந்து கண்டிப்பாக நாளைக்கு போயிடலாம். ஏன்னா நாளான்னைக்கு நம்ம வீட்டுக்கு போவோம். அதனால்
நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகர் மலையா, அழகர் கோயில், அழகர் கோயில் போகலான்னு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு மாமரம் வச்சுருக்காங்க.
ஆனால் மாம்பழம் தர மாட்டேங்கிறாங்களே.
இல்லைங்க, இங்கே ஒரு மாமரம், அங்கே ஒரு மாமரம், அந்த வீட்டுக்கு அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாமரம். அக்கா வீட்டில் வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க, மாமரம் வைக்கல.
ஆ சிவகங்கையில்.
பொருட்காட்சிக்கு வந்து நம்ம வந்துட்டோம். அதில் ஃபுல்லாக சவுண்டு கொடுத்துருக்கறனால நான் தான் வாய்ஸ் கொடுக்குறேன். உள்ளே வந்து வந்தோடனேயுமே பார்த்திங்கன்னா அந்த டெக்கரேஷன்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த மரத்துலலாம் வந்து லைட் தொங்க விட்டுருந்தது. முன்னாடி தண்ணி செட்டிங்கோட நல்லா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஃபுல் பாட்டு தான். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குழந்தைகளும் வந்து மேலே வந்து டான்ஸ் ஆடுறதுக்காக ஸ்டேஜெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. வருஷம் வருஷம் வந்து இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா, நம்மளும் திருப்பூர். இப்போ வந்து அக்கா கூட்டிகிட்டு வந்தனால நம்ம வந்து இந்த இதுக்கு வந்தோம். நல்லா இருந்துச்சு. ஒவ்வொரு இதுவும் வந்து குழந்தைகளுக்காக வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. பாப்பா வந்து இதில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏறிட்டாங்க. அப்போவே நான் ட்ராயர் சட்டை போட்டு வாடாமா அப்படின்னு ஃபேண்ட்டு சட்டை எடுத்து போட்டு வந்துட்டாங்க. பட் இருந்தாலும் நல்லா தான் விளையாண்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்லா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. வந்தோடனே இவங்க விளையாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் சுற்றி முற்றியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு யானை வந்து நின்றுட்டு இருந்தது. மாமா நில்லு ஃபோட்டோ எடுக்கலாம், நின்று ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னாங்க. நாங்கள் இது மதங்கீதம் பிடிச்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, என்னதான் இருந்தாலும் அது என்னதான் அது கல்லில் செஞ்சு வச்சுருந்தாலும் அது ஒரு யானை. அதனால் எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்படியே சுற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம எப்பவும் போல் தாங்க பொருட்காட்சியில் வந்து கடை போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கடை, குழந்தைகளுக்கு விளையாடுறது இதெல்லாமே வச்சுருந்தாங்க. நம்ம இப்போயே வீடியோ எடுத்துக்கலாம், நைட்டாச்சு வீடியோ எடுத்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கொஞ்சம் தெளிவாக இருக்காது, ப்ளர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும் போதே நம்ம வீடியோ எடுத்துட்டோம். பாப்பா வந்து இந்த சறுக்கிறதுல அப்புறம் எல்லாத்துலேயுமே வந்து விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த ஊஞ்சல்லையும் விளையாண்டாங்க கொஞ்ச நேரம். அப்புறம் என்ன, வந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என் கண் பார்வை வந்து இந்த சைடு திரும்பிடுச்சு. ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு மாமாவும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வாங்குறதுக்கு போயிட்டாங்க. எனக்கு வந்து நான் இது சொல்லியிருந்தேன், உருளைக்கிழங்கு அந்த ரோல் வந்து சொல்லியிருந்தேன். அக்கா வந்து ஸ்வீட் கார்ன் வாங்கியிருந்தாங்க. டேஸ்ட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்ககிட்ட கொடுத்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பாப்பா வந்து அப்பளம் வாங்கியிருந்தா, அதுவும் சாப்பிட்டுட்டு குழந்தைகள்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. 3 பசங்க வந்து டான்ஸ் இப்போ வந்த அஜித் பாட்டுக்கு ஆடிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த பசங்க ஒரு ஸ்டெப்பு கூட மிஸ் ஆகாமல் அவ்வளோ சூப்பராக ஆடினாங்க. வந்ததுக்கு ஒன்றும் வாங்காமல் போனால் எப்படி அப்படிங்கிற மாதிரி கம்மல் வந்து நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். கம்மல் நல்லா இருந்துச்சு, எடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் இருந்தாலும் பார்த்திங்கன்னா அந்த கலர்லாம் கொஞ்சம் ஃபேடாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் எடுக்கலாம். ஆனால் டிசைன் சூப்பராக இருந்துச்சு, எடுக்கலை. பாப்பா வந்து இந்த இதில் போகலாம் வாங்க வாங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரே ஒரு டைம் போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் இதில் போனதில்லை. எனக்கு ரொம்ப பயம். எனக்கு இந்த மாதிரி ராட்டனம், இந்த ட்ராகன் இப்படி போயிட்டு வர்றது இதெல்லாம் ரொம்ப பயம். போயிட்டு வந்துட்டு கீழே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா ராட்டனத்தில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து வாங்க, நாங்கள் ஐயோ நாங்கள்லாம் வரல, நானும் மாமா அக்கா இந்த சைடு நின்றுட்டோம். பாப்பா அப்புறம் அந்த 2 பாப்பா 3 பேர் வந்து ராட்டனத்தில் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த சைடு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராட்டனத்தில் புகை அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இது ஃபால்ட்டாக இருக்குமோ அப்படின்னு ஒரு டவுட்டு. ஏன் அப்படின்னா அது ஒரு மாதிரியா புகை வந்துட்டு இருந்துச்சு, பயமாகவும் இருந்துச்சு. ஆனால் எல்லோரும் நல்லா தான் ஏறிட்டு இருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து எவ்வளோ 80 ரூபான்னு நினைக்கிறேன். 80 ரூபா வந்து இதுக்கு வேஸ்ட்டு தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். எதுக்கு அப்படின்னா நல்லாலாம் சுற்றலை, சுற்றி சுற்றி கீழே இறக்கி அந்த காலியாக இருக்கிற பெட்டிக்கு வந்து ஆளை நிரப்பிட்டே இருந்தாங்களே ஒழிஞ்சு நல்லா வந்து ஸ்பீடாலாம் சுற்றலை. ஓரளவுக்கு தான், ஒரு 3 சுத்தம் என்னமோ தான் சுற்றி இருக்கும், இறக்கி விட்டுட்டாங்க. அதோட அப்போவே அக்கா சொன்னாங்க, வேறு எதுக்காச்சும் போங்க, இதுக்கு போகாதீங்க அப்படின்னாங்க. இது உங்களுக்கு வேகமாக சுற்றுற மாதிரி இருக்குமா? நான் வந்து அந்த 2xல போட்டிருக்கேன், அதனால் உங்களுக்கு இது வேகமாக சுற்றுற மாதிரி இருக்கும். அவங்க மெதுவாக தான் சுற்றுறாங்க. எப்போவுமே ராட்டனம் சுற்றுற ஸ்பீடு கூட சுற்றலை. அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா குட்டீஸ் எல்லாத்தையும் மேலே ஏற்றி விட்டு, அந்த பசங்களாம் ஆடினதுக்கப்புறம் குழந்தைகளை மேலே ஏற்றி விட்டு ஆடிட்டு இருந்தாங்க. பாப்பா நீ போறியா அப்படின்னு கேட்டேன், நான் போகிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஆடிட்டு இருந்தா. திடீர்னு பார்த்தா எல்லாத்தையும் நகர்த்தி விட்டு முன்னாடி போயிட்டாங்க. முன்னாடி போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்டேஜே ஏற மாட்டாங்க. இந்த தடவை ஸ்டேஜ் ஏறி முன்னாடி போயிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறக்கே சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ வந்து ட்ரெண்டிங் பாட்டெல்லாம் போட்டிருந்தாங்க, அந்த பாட்டுக்கு தான் டான்ஸ் ஆடிட்டு இருந்தா. ஆடி முடிச்சதுக்கப்புறம் வாசாமி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி, இன்னும் 2 பாட்டுக்கு நான் ஆடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இல்லை தங்கம் டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே எல்லா பக்கமும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டு வந்த வேலையும் வந்து பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியே வந்து கிளம்பிட்டோம். நம்ம காரில் போகல இல்லையா, ஆட்டோவில் தான் வந்திருந்தோம். ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆட்டோ வரக்காக வந்து பார்த்திங்கன்னா வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நீங்கள் யாராவது இங்கே வந்திருந்தீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். 2 பேர் பார்த்தீங்க, பேசுனீங்க, ரொம்ப நன்றி. Thank you. சாப்பிட்டோம். சாப்பிட்டு நம்ம மேலே வந்துட்டோம். தூங்குறதுக்காக மேலே வந்துட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே சுற்றுறது நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன அப்படின்னா, இன்றைக்கி காலையில் குளித்து கிளம்பி நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது. பட் ஆனால் நம்ம கோயிலுக்கு போகலை, ராம் யோகா சிஸ்டர் வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தோம். யோகா சிஸ்டர் வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தோம். உண்மையாலுமே வந்து நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்கிறதுன்னா நல்லா பேசுனாங்க. ஏமாம்மா அப்படியே சொல்லுங்கள் நீங்கள்.
ஜாலியா ஜாலியா உண்மையிலே ரொம்ப நாள் பழகுனவங்க கிட்ட பேசுன மாதிரி ஒரு இது.
உண்மையாலுமே நாங்கள்
புதுசா ஒருத்தவங்க கூட பேசணும்னு இந்த ஃபீலிங் இல்லாம ரொம்ப நாள் பழகுனவங்கள பார்த்தோன்னே பேசுவோம் இல்லையா, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நல்லா பேசணும்.
நல்லா ஒரு இதாக பேசுனாங்க. எனக்கு எப்படி சொல்கிறது, நம்ம அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் எந்த இடத்துலையுமே பண்ணல. நல்லாவே நம்மளை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. கொஞ்ச நேரமாக இருந்தாலும் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பேசுனாங்க. உண்மையாலுமே நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலை பேசுவாங்க அப்படின்னு தெரியும், இவ்வளோ நல்லா பேசுவாங்க அப்படின்னு தெரியாது. ரொம்பவுமே இது பண்ணாங்க. அப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு பேசிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். தம்பியெல்லாம் எப்படி இருக்கான் அப்படின்னு கேட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியும் போயிட்டு நல்லா ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தாச்சு. டைம் கோயிலை தவிர நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை தவிர மற்ற எல்லா வேலையும் பக்கா க்ளீனாக பார்த்தாச்சு.
கோயிலை தவிர எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சு.
பட் ஆனால் நம்ம என்ன வேலைக்கு வந்தோமோ அந்த வேலை இன்னுமே செய்யலை. நாளைக்கு செய்வோமா இல்லையாங்கிறது எங்களுக்கு தெரியலை. பண்ணுவோம், ஆனால் போவோம், கோயிலுக்கு போவோம். பட் ஆனால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கட்டு, அதுக்கு போக மாட்டோம்.
எந்த கோயில் போகிறது?
ஏன் போக மாட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குமாம்மா. குழந்தைய வச்சுட்டு உள்ளே போயிட்டு வெளியே வர்றது ரொம்பவுமே இது. நீங்கள் வேறு நாள் ஏதாவது ஒரு நாள் கண்டிப்பாக வாங்க, நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சரி இவ்வளோ கூட்டிகிட்டு போகிறதும் ரொம்பவுமே பாப்பா சும்மா ஏதாவது நம்ம எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாவே சும்மா நை நைம்பா. நாங்கள் இங்கிருந்து அங்கே போகிறது அப்படின்னா ரொம்ப தூரம். ஒரு எப்படி சொல்கிறது, நான் இங்கேருந்தே வந்து மதுரைக்கு ஒரு கிலோ எவ்வளோமா 1.5 மணி நேரம். அங்கேருந்து திருப்பி நம்ம பஸ் பிடிச்சி திருப்பியும் போகணும். கார் ஓட்டுறக்கு அந்த கார் டிரைவர் வெளியே போயிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் ரொம்பவுமே சிக்கலான சுச்சுவேஷனாக மாறி இருக்கு நம்மளுக்கு கோயிலுக்கு போகிறக்கு. இன்னொரு நாள் வந்து நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம், இல்லாட்டினா இன்னொரு நாள் நீங்களே சொல்லுங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம அதனால் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். ஓகே, இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் சொல்லுங்கள்.
சரி, இந்த விழாவை நம்ம இதோட முடிச்சுக்கலாங்க. அதானே?
<laughs> இதை சொல்லலை.
கண்டிப்பாக நாளைக்கு கோயிலுக்கு போவோம்னு நினைக்கிறேன். அழகர் கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற ஐடியா இருக்குது.
ஆமாம், சரி ஓகே. இந்த விலாகை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம எங்கே போனோம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒரு விலாகில் பார்க்கலாம். புதுசாக யாராவது நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா
வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.
Okay, bye guys, tata.
ரொம்ப டயர்டாக இருக்குது, அதனால தான் நான் வரல வீடியோ கூட.
ரொம்ப டயர்டாக இருக்குது இன்னைக்கு.
அலைஞ்சல.
Bye, tata, see you. Next விலாகில் பார்க்கலாம்.